என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை போற்றுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் பதினான்காம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பதினொன்றாவது மாதம். குழந்தைகள் தினத்தன்று உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்காம் தேதி, குளிர்கால அமர்வு நீதிபதி என்று அழைக்கப்படலாம். இன்று பண்டிட் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாள். பல ஆண்டுகளாக, இந்திய சுதந்திரத்தின் வடிவத்தில் ஜனநாயகம் ஒரு மறக்கமுடியாத தருணமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது, மேலும் அவர் ஆங்கிலேயர்களை கைவிட்டார். செயின்ட் ஜானின் பரிசுத்த நற்செய்தி அத்தியாயம் பதினான்கு. வசனம் பதின்மூன்று இல் கூறுகிறது, இயேசு இதைக் கேட்டதும், ஒரு படகில் ஏறி, அங்கிருந்து ஒரு பாலைவன இடத்திற்கு தனியாக புறப்பட்டார். மக்கள் அதைக் கேள்விப்பட்டபோது, ஒவ்வொரு நகரத்திலிருந்தும் கால்நடையாக அவரைப் பின்தொடர்ந்தனர். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.